அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. விநாயகர் சதுர்த்தி வருகிறது. விநாயகர் பெருமானுக்கு என்னென்ன படைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு விருந்துக்கு ஒருவரை அழைக்கிறோம். இப்போது நமக்கு என்னென்ன தெரியுமோ அல்லது நமக்கு எது சமைப்பதற்கு நன்றாக வருமோ அல்லது நமக்கு எதெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் சமைத்து அவருக்கு கொடுக்க முடியாது. விருந்துக்கு வர்றவங்களுக்கு அதை கொடுக்க முடியாது. விருந்துக்கு வருபவர்கள் எதை விரும்பி சாப்பிடுவார்கள் என்று தெரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற்போல அந்த வகையான உணவு பக பதார்த்தங்களை தயார் செய்து கொடுப்பது என்பது நலம் பயக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். இப்போ இந்த விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு என்னென்ன படைக்கலாம் அதைத்தான் இப்போ பார்க்க போகிறோம். விநாயகருக்கு என்னென்ன பிடிக்குமோ அதைத்தான் நாம் படைக்க வேண்டும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் படைக்கிறோம். ஆனால் அவருக்கு என்னென்ன பிடிக்கும் அதை எப்படி தெரிந்து கொள்வது என்று சொன்னால், Arunagiri nathar ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அந்த பாடலை அவர் என்ன சொல்கிறாருங்கிறத பார்க்கலாம். Arunagiri nathar இயல்பாகவே முருகப்பெருமானை மட்டுமே வணங்கக்கூடிய தன்மையை உடையவர். அவர் பாடுவார் நிறைய பாடல்கள். எல்லா திருப்புகழ் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா சங்கரன் புதல்வா, சங்கரன் மைந்தா அப்படிம்பார். சங்கரனை புக புகழ்ந்து பேசுவார். ஆனால் முடிக்கின்ற போது சங்கரன் புதல்வா, உமையம்மை மைந்தா, விநாயகனின் சகோதரனே, விநாயகனின் தம்பியே, திருமாலின் மருகனே, லட்சுமி தேவியின் மருகனே என்றெல்லாம் பாடுவார். ஆனால் முடிக்கின்ற பொழுது முருகப்பெருமானை மட்டுமே முடிப்பார். ஆனால் இந்த பாடலில் அவர் வந்து அந்த வயலூர் செல்கின்ற பொழுது முருகப்பெருமானுடைய கட்டளைக்கு இணங்கி அவர் வயலூருக்கு செல்கிறார். முத்தைத்தரு பாடலை பாடி முடிச்சிட்டார். முத்தைத்தரு பத்தி திருநகை அந்த பாடல் பாடி முடிச்சுட்டு அப்புறம் சும்மா இருக்கிறார். அப்போது முருகப்பெருமான் கட்டளை இடுகிறார், நீ வந்து வயலூருக்கு வந்து என்னை பாடு என்று முருகப்பெருமான் சொல்லுகின்ற காரணத்தினாலே இவர் வயலூருக்கு போகிறார். அப்போ தான் திருப்புகழ் பாடல்களை இவர் பாட ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கின்ற பொழுது ஒரு பாடல் துவங்க தோப்பு துவக்குவதற்கு முன்னால் விநாயகர் துதி என்ற ஒன்று வேண்டும். இது நம்முடைய வழக்கம். அதனால் அவர் விநாயகர் துதியாக பாடல்களை பாடுகிறார். முதல் பாடல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாடல், கைத்தல நிறை நிறைகனி அப்பமுடன் அவல் பொறி என்ற பாடல். இது இரண்டாவது பாடலில் அவர் பாடுகின்ற பொழுது அந்த பொய்யா கணபதி விநாயகர் பெருமான் முன்பாக நின்று பாடுகிறார். இந்த பாடலின் பின்பகுதியைத்தான் பார்க்க போகிறோம். அந்த பாடல் எப்படி செல்கிறது என்று சொன்னால், இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டச்சில் பயறு அப்ப வகை பச்சரிசி பிட்டு வெள்ளரி பழம் இடிப்பல் வகை தனிமூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தன் என்னும் அருளாளி வெப்ப குடிலச் சடல வில் பரமர் அப்பர் அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே என்று பாடுகிறார். விநாயகப் பெருமான் விக்கின சமர்த்தன். விக்கின சமர்த்தன் என்று சொன்னால் என்ன? விக்கினங்களை கொடுப்பதும் தவிர்ப்பதும் நீக்குவதும் எல்லாம் வல்ல இறைவன் விநாயகப் பெருமான். விக்கினங்கள் என்றால் கவலை, சங்கடங்கள், சஞ்சலங்கள். அதனால் இவற்றையெல்லாம் நிறைவாக ஒரு என்ன சொல்வது, ஒரு பேலன்ஸ் ஸ்டேட் சொல்கிறோம் இல்லையா, எதை எப்போ கொடுக்கணும் எதை எப்போ தவிர்க்கணும் என்பதெல்லாம் விநாயகப் பெருமானுக்கு நன்றாக தெரியும். அதனால் அவர் விக்கின சமர்த்தன் என்று சொல்கிறார். விக்கின சமர்த்தன் என்னும் அருளாளி, ஆழி என்றால் கடல், அருளாளி என்றால் அருட்கடலாக இருக்கின்றார் விநாயகப் பெருமான். அப்படிப்பட்ட விநாயகப் பெருமான் யாரு? வெற்ப குடிலச்சடல விற்பரமர் அப்பர் அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வித்தக மறுப்புடைய பெருமாளே என்றால் ஒற்றை கொம்புடைய விநாயகப் பெருமான். வெற்ப என்று சொன்னால் மலை, அந்த மலையையே வில்லாக கொண்ட சிவபெருமான். சிவபெருமானுடைய வில்லுக்கு பேர் விநாகம். மலையவே வளைந்து நெளிந்து செல்லுகின்ற அந்த வில்லாக, விநாகம் என்ற வில்லாக கொண்டிருக்கின்ற சிவபெருமான், அந்த மேலான சிவபெருமான் அருளி செய்த விநாயகப் பெருமானே, உனக்கு என்னென்னலாம் பிடிக்கும் நான் பாடுறேன்னு கேட்குற பாடுறார். இக்கு அவரை நற்கனிகள் சர்க்கரை. இக்கு என்றால் கரும்பு, கரும்பு, அவரை, நற்கனிகள், நல்ல விதமான பழுத்திருக்கக்கூடிய பழங்கள், எல்லா பழங்களையும் நீங்கள் இறைவனுக்கு விநாயகப் பெருமானுக்கு படைக்கலாம். நல்ல கனிகளாக இருக்க வேண்டும். நற்கனிகள், சர்க்கரை, பருப்புடன் நெய், பருப்பு நெய், பருப்புடன் நெய், எள், எள் பொரி, அவல், துவரை, இது எல்லாமே படைக்கலாம். எள், பொரி, அவல், துவரை, இளநீர், வண்டு எச்சில். வண்டு எச்சில் என்று சொன்னால் தேன் என்று பொருள். வண்டு எடுக்கக்கூடிய எச்சில் தானே அந்த தேன். வண்டு எச்சில் எவ்வளோ அழகாக படிக்கிற பாருங்கள். இளநீர், வண்டெச்சில், பயறு, அப்ப வகை. அப்ப வகைகளில் என்னென்ன அப்ப வகைகள் உங்களுக்கு தெரியுமோ அதை எல்லாம் செய்து சமைக்கலாம். அப்ப வகை, பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், இடிப்பல் வகை. இடிப்பல் வகை என்று சொல்லுகின்ற பொழுது மாவினால் இடித்து செய்யக்கூடிய அந்த உருவாக்கக்கூடிய அந்த மாவினால் செய்யக்கூடிய பல வகையான பதார்த்தங்களையும் விநாயகர் பெருமானுக்கு படைக்கலாம். அதில் தான் நம்ம வைக்கக்கூடிய வழக்கமாக செய்யக்கூடிய இந்த கொழுக்கட்டை என்று சொல்லுகிறோமே, இந்த கொழுக்கட்டை, இதெல்லாம் இந்த இடிப்பல் வகையை சேர்ந்தது. இடிப்பல் வகை. தனிமூலம். தனிமூலம் என்று சொன்னால் பூமிக்கு அடியிலிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல கிழங்கு வகைகள், இதிலையும் இறைவன் விநாயகர் பெருமானுக்கு நாம் படைக்கலாம். இடிப்பல் வகை, தனிமூலம். மிக்க அடிசில்.
அடிசில் என்று சொன்னால் சாதம், சோறு. மிக்க அடிசில் என்று சொன்னால் அளவுக்கு அதிகமாக விநாயகர் பெருமான் நிறைய சாப்பிடக்கூடிய ஒருத்தர், வேறு இறைவன் நிறையா சாப்பிடுவார். கைத்தல நிறகணி அப்பமுட அவள் பொறி கப்பிய கரிமுகன். கப்பிய கரிமுகன் என்று சொன்னால் எடுத்துட்டு அப்போ அப்பு வாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட கப்பிய கரிமுகன் விநாயகர் பெருமான். அதனால் அவர் மிக்க அடிசில். இந்த மிக்க அடிசிலுக்கு இரண்டு விதமாக பொருள் கொள்ளலாம். அதிகமான சாதம் அல்லது பல வகையான சாதம். பல வகையான சாதம்னா என்ன? புளி சாதம் சொல்கிறோம், புளியோதரை, தயிர் சாதம், தேங்காய் சாதம், சர்க்கரை பொங்கல், இது போன்ற சாதங்கள் நம்ம சித்திரான்னம் என்று சொல்லுவோம் இல்லையா, இது போன்ற சாதங்கள் அல்லது சாதத்தை அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் நிறைவாக வைத்து இறைவனுக்கு விநாயகர் பெருமானுக்கு படைக்கலாம். மிக்க அடிசில். கடலை பட்சணம், கடலை பிரியமான ஒன்று. பட்சணங்கள் என்று சொல்வது கடலை பட்சணம் என்றும் பொருள் கொள்ளலாம், அல்லது பட்சணங்கள் என்று தனியாக நாம் வாங்கி வைக்கக்கூடிய இந்த இனிப்பு வகைகள் இருக்கின்றன அல்லவா, அதையும் கூட விநாயகர் பெருமானுக்கு படைக்கலாம். கடலை பட்சணம் எனக்குள் விக்கின சமர்த்தன் என்னும் அருளாளி வெற்ப குடில சடல விற்பரமர் அப்பர் அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே என்று பாடுகிறார். அப்போது இதைத்தான் விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம படைக்கணும். இத்தனையும் படைக்க முடியுமா என்று சொன்னால் அது நம்மால் முடிந்தவர்கள் படைக்கலாம். முடியாதவர்கள் இதில் இருக்கக்கூடிய அந்த இடிப்பல் வகை, தனிமூலம், நற்கனிகள், பால், தேன், பருப்புடன் நெய் இதெல்லாம் சொல்கிறாங்களே, இது மாதிரி உள்ள விஷயங்களை எல்லாம் கூட நம்ம படைக்கலாம். வருகின்ற விநாயகர் சதுர்த்தியை சிறப்பாக நீங்கள் எல்லாரும் வழிபட்டு அந்த விநாயகர் பெருமானுடைய அருளை பெற்று நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு அந்த விநாயகர் பெருமானை வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பு நெஞ்சங்களுக்கு எனது நன்றி.